மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பாரதியார் அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் உள்ளிட்ட பல பாடப்பிரிவுகள் உள்ளன. இந்த கல்லூரியில் கிட்டத்தட்ட முன்னூறு மாணவிகள் படித்து வருகின்றனர். அதில் நூற்றி இருபத்தி ஓரு மாணவிகள் கல்லூரிக்கு சொந்தமான விடுதியில் தங்கி பயின்று வருகின்றனர். பேராசிரியர்கள், அலுவலர்கள் என ஐம்பத்தி ஒன்பது பேர் இந்த கல்லூரியில் பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே எட்டயபுரம் அருகே உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமைச் சேர்ந்த பதினேழு வயதான மாணவி இந்த கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த மாணவிக்கு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் பேராசிரியர் மதன்குமார் என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். அதிர்ச்சியடைந்த மாணவி என்ன செய்வது என தெரியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார். அதே நேரம் இந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் தனது மனதுக்குள்ளேயே வைத்திருந்துள்ளார். இந்த சூழலில்தான் பேராசிரியர் மதன்குமார் வேறு சில மாணவிகளுக்கும் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார் என்பது தெரிய வந்தது. விரக்தியடைந்த மாணவிகள் ஒன்று சேர்ந்து இச்சம்பவம் குறித்து கல்லூரி முதல்வர் பேபி லதாவிடம் புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட பேபி லதா பெண்கள் பாதுகாப்பு கமிட்டி மூலம் விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே அந்த கமிட்டியைச் சேர்ந்தவர்கள் புகார் அளித்த மாணவிகளை அழைத்து மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் இளம்பகவத் கவனத்திற்கு சென்ற நிலையில் எட்டயபுரம் போலீசார் சம்பந்தப்பட்ட கல்லூரிக்கு விரைந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து கல்லூரி முதல்வர் பேபி லதாவிடம் கேட்டபோது, புகார் வந்திருப்பது உண்மைதான், பெண்கள் பாதுகாப்பு கமிட்டி விசாரித்துக் கொண்டிருக்கிறது, விசாரணை அறிக்கை கிடைத்த பிறகுதான் எதையும் தெளிவாக சொல்ல முடியும் என சுருக்கமாக முடித்துக் கொண்டார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவிகளை விளாத்திக்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கு பேராசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.